என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடியில புதிய புரட்சியை ஏற்படுத்த போது திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு சொல்லிட்டு புதிய தகவல் நம்மளுக்கு வரிஞ்சிருக்கு. அதே சமயத்துல வந்து நகைக்கடன் தள்ளுபடி தள்ளுபடின்னு சொல்றீங்களே, இது வந்து எந்த நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நடத்தி முடிச்சிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அவருடைய அப்பா ஆஹ் முத்தமிழ் அறிஞர் மு க கருணாநிதி அவர்களும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன புரட்சி நடக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய தலைப்புல தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நிறைய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ஒரு டவுனுக்குள்ள போனோம்னா பட்டு புடவைக்கு தள்ளுபடி இருக்கு, பொருட்களுக்கு தள்ளுபடி இருக்குது, இன்னும் சொல்ல போனாக்கா எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ்க்கு தள்ளுபடி இருக்குது, buy one get one free இருக்கு, buy one get two free இருக்குது. நகைக்கடன் தள்ளுபடியில அப்படி என்ன அசத்த போறாங்க, என்ன தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முத்தமிழறிஞர் மு க கலைஞர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலயே வந்து மிகப்பெரிய சாதனையை பண்ணிட்டு போயிட்டாரு. அனைத்து வங்கியில இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து நகைக்கடன் வந்து அஞ்சு பிரகாசமா, அதாவது ஏழு பவுன், எட்டு பவுன், அஞ்சு பவுன், மூணு பவுன், ரெண்டு பவுன், அதாவது நாலு கிராமுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தள்ளுபடி பண்ணாரு. இப்ப முதலமைச்சர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய சாதனையை பண்ணிட்டு போயிருக்காரு. அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணினாரு. அதே அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அதான தடாலடிய அறிவிப்பு தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரகாசமா ஒரு மூணு சவரன் நகையை தள்ளுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கான பேஸ்மெண்ட், அதுக்கான நிதியை வந்து எப்படி நம்ம ஒதுக்குறது, எப்படி கூட்டுறவு வங்கிக்கு இந்த பணத்தை நம்ம கொடுக்கறது, எவ்வளவு பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பல திட்டங்கள் எல்லாம் வந்து வகுத்து வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் தேர்தலுக்கு முன்னாடியே இந்த அறிவிப்பு வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை தான் நம்ம அந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். அதே சமயத்துல வந்து நிறைய பேர் வந்து அக்கௌண்ட் போக ஓபன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் நகை ஏற்கனவே வச்சிருக்கிற நகையை ரினியூவல் பண்ணி வச்சிருக்கிறதா சொல்லிட்டோம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்த சூழ்நிலையில வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து செய்திகள் என்ன தெரியப்படுத்துறாங்கன்னு சொன்னாக்கா, அதிமுக ஆட்சியில செய்யறாங்களோ இல்லையோ, தவெக செய்தோ இல்லையோ, தேமுதிக செய்தோ இல்லையோ, பாஜக செய்தோ இல்லையோ, காங்கிரஸ் செய்தோ இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறப்ப இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான தேர்தல் விதிமுறையில தேர்தல் வாக்குறுதியாவே நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ தேர்தல் வாக்குறுதியில அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்க மீள முடியாது. தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த எண்பது சதவீத வாக்குறுதியை இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் அக்டோபர் மாசத்துல நிறைவேற்றிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. துணை முதலமைச்சர் அவருடைய உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிற அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரகாசமான ஒரு வாய்ப்பு, மூணு சவர நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல வந்து அங்க தள்ளுபடி இங்க தள்ளுபடிங்கிறத விட நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். புடவை வாங்கலாம், கூட்ஸ் வாங்கலாம், இன்னும் சொல்ல போனா எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் வாங்கினோம்னாக்கா ஐம்பது சதவீதம் தள்ளுபடி, மருந்து பொருட்கள் கூட நம்ம ஐம்பது பத்து சதவீதம் இருபது சதவீதம் தள்ளுபடி கொடுக்குறாங்க. ஆனா நகைக்கடனை பொறுத்த வரைக்கும் நம்ம நகையை வச்சு ஒரு கூட்டுறவு வங்கிகள்ல, மத்திய கூட்டுறவு வங்கிகள்ல நகையை வச்சுட்டோம்னாக்கா அசலும் வட்டியும் நீங்க வந்து ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கீங்கன்னா தள்ளுபடிக்கு வந்து பிரகாசமா பண்ணி கொடுத்துறாங்க. ரெண்டுக்குமே தள்ளுபடி கிடையாது. அசல் அசலுக்கும் கிடையாது, வட்டியும் உங்களுக்கு தள்ளுபடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த அடிப்படையில தான் வந்து நம்ம வந்து எதிர்பார்ப்பு அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாடு மக்கள்ல ஃபயரா இருந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆஹ் இருபத்துல எதிர்பார்த்த அந்த சூழ்நிலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவிச்சிருக்கிறதுனால தள்ளுபடி வந்து ஆஹ் பொருட்களுக்கு மட்டும் இல்ல, நகை கடனுக்கு தள்ளுபடி கிடைக்கும். குறிப்பா வந்து விவசாய கடனுக்கு வந்து எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம தள்ளுபடி கொடுக்க போறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு நிபந்தனை இல்லாம தள்ளுபடி கொடுக்க போறாங்க. சோ பணக்காரர்களுக்கு என்னன்னு கேக்குறீங்களா? தமிழ்நாடு அரசு நிறைய பேருக்கு வந்து கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு ரெண்டரை லட்சம் பேருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. இந்த தடவையும் அதே மாதிரி பாரபட்சம் எதுவுமே இல்லாம எல்லாருக்கும் தள்ளுபடி வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கணி சூழ்நிலை நெருங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த அத்தியாயத்துல புதிய புதிய செய்திகளை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க டிடி சேனலை. நன்றி.